இப்போ எங்க வீட்டில் இருமுடி வச்சுக்கணும்னு எனக்கு ஆசை இருக்கும். ஆனால் ஃப்ளாட் சின்னதாக இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க இருமுடி வீட்டில் தான் வைக்கணும் அப்படின்னா ஆசைப்படுறது தப்பு இல்லை. இப்போ உங்க குரூப்ல ஒரு பதினெட்டு பேர் இருக்காங்க, இருபது பேர் இருக்காங்க, முப்பது பேர் இருக்காங்க, நாற்பது பேர் இருக்காங்க. அப்போ என்ன குருசாமி என்ன பண்ணுவாரு, சில வசதிக்காக நாற்பது பேர் ஒன்னா ஒரே கோயிலுக்கு வந்திருக்கப்போ அங்கேருந்து இருமுடி கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்னாலும் பரவாயில்ல. நீங்க என்ன பண்ணணும், மலைக்கு கிளம்புற அன்னைக்கு, இப்போ இன்னைக்கு இன்னைக்கு மலை கிளம்புறோம் அப்படின்னு சொன்னா கார்த்தால உங்க வீட்டுல நேவேத்தியம் பண்ணி ஏதாவது சக்கரை பொங்கலோ பொங்கலோ புளியோதரையோ எலுமிச்சம்பழ சாதமோ என்னமோ, இல்லைன்னா வசதி இல்லைன்னா பழம் கூட வைக்கலாம், வாழைப்பழம் வைக்கலாம், ஆப்பிள் வைக்கலாம், இல்லைன்னா கல்கண்டு வைக்கலாம், இல்லைன்னா சாதாரண திராட்சை வைக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஐயப்பன் ஏற்றுக்கொள்வார் என்பது சத்தியம். பக்தியோடு நாம் எதை கொடுத்தாலும் பகவான் ஏற்றுக்கொள்வார். ஏன்னா இது பகவத்கீதையிலேயே எங்க கிருஷ்ணர் சொல்லியாச்சு, நீ ஒரு இலைய போட்டா கூட நான் எடுத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்றான். அப்படின்னா அப்போ என் இந்த பக்திக்கு தான் அவங்க அங்க கொடுக்குற முதலிடம், இந்த பக்திக்கு தான் மரியாதை.